இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன். நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? இது நம்ம நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். So I am idle at home. I am idle at home. இந்த சும்மா தான் இருக்கேன் அப்படின்றத தான் நம்ம அந்த ஐடில் அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம். அப்படின்னா சும்மா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓய்வாக இருக்கேன், ரெஸ்ட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் I am idle at home. இந்த இடத்துல ஏன் ஹோமுக்கு முன்னாடி அட் யூஸ் பண்ணுறோம்? நிறைய பேர் இந்த இடத்துல எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, இன் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது, அட்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது. ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக் பிளேஸ் சொல்லும்போது கண்டிப்பாக அட் தான் யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு பெரிய ஊர் சொல்கிறீங்கன்னா அந்த இடத்துல இன் யூஸ் பண்ணணும். இப்போ in Karur, in Chennai, in Tamil Nadu அந்த மாதிரி சொல்லும்போது இன் யூஸ் பண்ணணும். பட் ஒரு ஸ்பெசிஃபிக் பிளேஸ் சொல்லும்போது அட் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் I am idle at home, நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன். அடுத்தது என்னிடமிருந்து விலகியே இரு. இந்த விலகியே இரு அப்படின்னா ஸ்டே அவே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த என்னிடமிருந்து எப்படி சொல்லலாம்? From me. அப்போது stay away from me. Stay away from me, என்னிடமிருந்து விலகியே இரு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அந்த நிகழ்விற்கு முன். அப்போது இந்த நிகழ்விற்குன்றது என்னது? ஒன்றும் இல்லை, நம்ம அந்த இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதைத்தான் நிகழ்விற்கு அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். முன் அப்படிங்கிறது பிஃபோர். அப்போது before that incident, before that incident, அவ்வளோதான். ஸோ இந்த பிஃபோர் that incident, அந்த நிகழ்விற்கு முன். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், அந்த நிகழ்விற்கு பிறகு. இப்போ ஏதாவது ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி, அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கும்போது அந்த சென்டென்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த நிகழ்விற்கு பிறகு இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.